ட்ரக்ன்றது பெருசாக ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் பார்த்தா தெரியும், எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் ட்ரக்ஸ் ஆர் அவைலபிள்னு இருக்கும். எந்த மெடிசன் வந்து ப்ரிஸ்கிரைப்டு மெடிசனாக எடுத்துக்கிறோமோ அது வந்து மெடிசன். அந்த குவான்டிட்டி தாண்டி இல்லீகலாக அதே மெடிசனை நீங்கள் வந்து தப்பாக பயன்படுத்திக்கிறீங்களோ அது ட்ரக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரி ட்ரக்குன்னா அது வந்து ஸ்பெஷலாக இருக்கும், அது வந்து தனி, அது வந்து வேறு வேறு மெடிசனு எங்கெங்கோ கிடைக்கும் நினைக்கிறது கிடையாது. ஒரு ஒரு நாட்டில் அதோட நாம்ஸோ டர்ம்ஸோ வச்சு அது மெடிசனாக ட்ரக்கான்றது வந்து அது இல்லீகலாக லீகலான்றது வந்து பயன்படுத்துவாங்க, ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. பொதுவாகவே வந்து நமக்கு அவைலபிளாக இருக்கிறது வந்து நார்மல் ட்ரக்ஸ். இதே வந்து நமக்கு அவைலபிள் இல்லாமல் காஸ்ட்லியாக இருந்த ட்ரக் பேர் வந்து சிந்தட்டிக் ட்ரக்கு. அது வந்து மெடிக்கல் டேர்மில் சொல்லணும்னா ஒரு பவுடர் பவுடர் ரூபத்திலனோ இல்லை டேப்லெட் ரூபத்திலனோ ஒரு ஸ்டாம்ப் ரூபத்திலனோ சின்ன குவான்டிட்டியாக இருக்கும், ஆனால் காஸ்ட்லியாக அதிகமாக இருக்கும். அது நார்மலாக கிடைக்கிற ட்ரக்கு பார்த்துருந்தாங்கன்னா இப்போ வந்து நிறைய பேர் சொல்கிறது பாண்டிச்சேரியில் வந்து இந்த கஞ்சா அது டொமஸ்டிக்காக நம்ம எங்கன்னா கல்டிவேட் பண்ண முடியும். அதுக்கு வந்து ஸ்பெஷலைஸ்டு ஸ்கில்ஸ் எது தேவைப்படாது. ஃபஸ்ட்டு வந்து சொசைட்டியில் வந்து நம்ம எல்லாரும் வந்து ஒரு பங்கு எடுத்துக்கணும். அதில் எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி இது ஃபஸ்ட்டு வந்து பேரண்டல் ஸ்டேஜ், அம்மா அப்பா கிட்டேருந்து தான் வரணும், சொசைட்டிலேருந்து தான் வரணும். அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் லெவலில், அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் ஸ்டேஜில் தான் போலீஸு, அது கிரிமினல் ஆக்ஷனுக்கு அதுக்கு வரதுக்கு முன்னாடி கேஸு போட்டு ட்ரக்கை பிடிச்சி கேஸு போடுறது அது செய்கிறது வந்து சாதாரணமாக போலீஸ் செய்கிற வேலை. ஆனால் இந்த கம்யூனிட்டி போலீஸிங்கில் செய்கிற வேலை என்னென்னா, அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ப்ரிவென்டிவ் மெஷரை நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம ஊர் நல்லா இருக்கணும், நம்ம ஏரியா நல்லா இருக்கணும், நம்ம நம்ம மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு ப்ரிவென்டிவ் மெஷரில் வந்து நம்ம செய்கிற வேலை தான் இந்த மாதிரி வந்து விழிப்புணர்வு அவேர்னஸ்ஸு, அதே மாதிரி இந்த மாதிரி வந்து ஒரு பப்ளிக் கேம்பெயின்ஸு, ஸ்டூடெ ஸ்கூலில் போய் ஒரு அவேர்னஸ் கேம்பெயின் எடுக்கிறது, இந்த மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்ஸோட, ப்ரெஸ் பீப்புளோட, பப்ளிக்கோட இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன அவேர்னஸ் கேம்பெயின் பண்ணி அதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் அதால் என்ன சொசைட்டியில் என்ன கெட்டது நடக்குதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி கேம்பெயின் வைக்கிறது. இதுக்கு இந்த மாதிரி வெயிலில் இந்த டைமில் வந்து வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, எல்லா பொதுமக்களுக்கு, எல்லா ப்ரெஸ்ஸுக்காருக்கும் இதை ஏற்பாடு செஞ்சுனா உதஞ்சலை ஆய்வாளர் செந்தில் சாருக்கு, எல்லா எல்லா போலீஸ்காருக்கு இந்த நிகழ்ச்சிக்கு என்ன வர வச்சுன எல்லாருக்கும் வந்து நன்றி, வணக்கம்.